Hello and welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம பிசி அல்டிமேட்டில் ஜாகிரபி கொஷின் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் உலக மக்கள் தொகை தினமாக கடைபிடிக்கப்படக்கூடிய நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆகஸ்ட் பதினொன்னா, செப்டம்பர் பதினொன்னா, ஜூலை பதினொன்னா, ஜனவரி பதினொன்னா அப்படிங்கிற சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று. ஓகேங்களா? அதே ஜூலை மாதம் என்ன கொண்டாடுவாங்க அப்படின்னா வன மகோத்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரம் நடக்கூடிய விழா. ஓகேங்களா? வன மகோத்சவமும் அதே ஜூலை மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. அதை ஃபர்ஸ்ட் வீக்கில் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். வளிமண்டலத்தில் உள்ள பசுமை குடில் வாயுக்களால், பசுமை குடில் வாயுக்கள் அப்படின்னா கிரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னா என்ன சார்? கிரீன் ஹவுஸ் கேசஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கார்பன் டை ஆக்சைடு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீத்தேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை குடில் வாயுக்களுக்கான எக்ஸாம்பிள். ஓகே, வாயுக்களால் படிப்படியாக அதிகரிக்கும் புவி வெப்பத்தை டேஸ் என்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமிலமழையா, வெப்ப மாசுறுதலா, புவி வெப்பமயமாதலா, காடுகளை அழித்தலா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமிலமழை அப்படின்னா என்ன சார்? டோட்டலா மழை நீருடைய பிஹெச் மதிப்பு, மழை நீரின் பிஹெச் மதிப்பு ஏழு. அமிலமழை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மழை நீரின் பிஹெச் மதிப்பு அஞ்சு புள்ளி ஆறுக்கு கீழே வரதான் அமிலமழை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மழை நீரோட பிஹெச் மதிப்பு நார்மலா ஏழு ஏழு. மழை நீரோட பிஹெச் மதிப்பு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு கீழே போதோ அதான் அமிலமழை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கான காரணம் என்ன சார்? காரணம் என்ன அப்படின்னா என்ஓ டூ எஸ்ஓ டூ. ஓகேங்களா? இதுதான் காரணம். அப்போ இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வெப்ப மாசுறுதல் வராது. காடுகளை அழித்தல் டீஃபாரஸ்டேஷன் அதுவும் வராது. என்ன கரெக்டான விடை? புவி வெப்பமயமாதல். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம போன இதுலேயே பார்த்துருப்போம். கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது கார்பன் உமிழ்வு வளிமண்டலத்தில் zero point zero three percent வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது அதிகமான என்ன ஆக போகுதுன்னு அர்த்தம்? Global warming, it's leads to global warming அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் த்ரீ, படையடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தை பாதுகாப்பு கேடயம் என்கிறோம். கூற்று. ஓகேங்களா? அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர் அல்லது மீளடுக்கு, மீளடுக்கில் உள்ள ஓசோன் படலத்துல பாதுகாப்பு கேடயம் அப்படின்னு சொல்றோமா? ஏன் அப்படின்னு சொல்றோம்? அது ஏன் எதுங்கிறது நம்மளை பாதுகாக்குது? சூரியன்ல இருக்கக்கூடிய புற ஊதா கதிர்கள் புவியை வந்தடையாம தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப படையடுக்கு, படையடுக்குல என்ன பார்த்திருப்போம்? ரெண்டு விஷயம் பார்த்திருப்போம். படையடுக்கின் கீழ்ப்பகுதி ஓசோன் வாயுக்களால் நிறைந்தது ஓசோன் அடுக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஒன்னு ஓசோன் அடுக்கு, இன்னொன்று என்ன பார்த்திருப்போம்? படையடுக்கு ஜெட் விமானங்கள் பறக்கக்கூடிய அடுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? சரி, ஓகே. இதுல வந்து இருக்கக்கூடிய ஓசோன் அடுக்கு இது என்ன பண்ணுது அப்படின்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை புற ஊதா கதிர்கள் புவியை வந்தடையாம தடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓசோன் அடுக்கு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அப்போ கூற்று சரி, காரணமும் வந்து பாத்தீங்கன்னா சரி. ஏன் பாதுகாப்பு கேடைன்னு ஏன் சொல்றோம்? புற ஊதா கதிர்கள் புவியை வரையாம தடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுதான். சரிங்க சார், ஓசோன் படலத்தை சிதைக்கக்கூடிய வாயு என்ன அப்படின்னா குளோரோஃப்ளோரோ குளோரோ ஃப்ளோரோ கார்பன். ஓகேங்களா? Chloro fluoro carbon, A C, fridge இதில் பயன்படுத்தக்கூடிய குளோரோ ஃப்ளோரோ கார்பன், சாரி இதிலிருந்து வெளியே வரக்கூடிய குளோரோ ஃப்ளோரோ கார்பன் ஓசோன் படலத்தை சிதைக்கக்கூடிய தன்மை பெற்றது. அதுக்கடுத்து பாருங்க, கூற்று காரணம். கூற்று மூன்றாம் நிலை தொழிலில் பொருட்கள் நேரடியாக உற்பத்தி செய்யப்படாமல் உற்பத்தி செய்வதற்கான செயல்முறைகளில் உறுதுணையாக உள்ளது. மூன்றாம் நிலை தொழில் அப்படின்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா சேவைத்துறை அப்படின்னு சொல்லுவோமா? சேவைத்துறை அப்படின்னு சொல்லுவோமா? போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வரும். அதுக்கடுத்து காரணம், மூன்றாம் நிலை தொழில் மூன்றாம் நிலை தொழிலில் ஈடுபடும் மக்கள் முழுமையாக சுற்றுச்சூழலுக்கு சாதகமாக செயல்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மூன்றாம் நிலை தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஒரு முதன்மை துறை மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை துறை மாதிரியோ அவங்க உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அந்த உற்பத்திக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காரணம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூன்றாம் நிலை தொழிலில் ஈடுபடுறாங்க, சுற்றுச்சூழலுக்கு சாதகமா ஈடுபடுறாங்க, அவங்களால சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு தீங்குமே வரல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்றாம் நிலை தொழிலில் முதன்மையா வரது என்னது? போக்குவரத்து. போக்குவரத்து அப்படின்னாலே அங்கிருந்து என்ன ஏற்படுது? காற்று மாசுபாடு ஏற்படுது. கரெக்டு தானே? காற்று மாசுபாடு ஏற்படுது. பெட்ரோல் வாகனங்கள்லேருந்து வெளியேறக்கூடிய அந்த புகை கார்பன் புவி வெப்பமயமாதலை ஏற்படுத்துது. அப்ப போக்குவரத்து அப்படின்னாலே இந்த இது என்னாச்சு? தப்பு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அப்ப சி. ஓகேங்களா? அசர்சன் சரி, ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா தவறு. அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான பொறுத்துக்க. காலநிலை, இயல்பு வெப்ப வீழ்ச்சி, கடலோர காலநிலை, ஒடிசா சூப்பர் புயல், கோள் காற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். காலநிலை அப்படிங்கிறீங்கன்னா ஃபர்ஸ்டே சொல்லிருப்போம், நீண்ட கால வானிலையின் சராசரி எவ்வளவு சார்? முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து ஆண்டு கால வானிலையின் சராசரி, அது பேர் தான் என்னது? காலநிலை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? கரெக்டு தானே? அதுக்கடுத்து இயல்பு வெப்ப வீழ்ச்சி அப்படின்னு என்ன சார்? வளிமண்டலத்துல உயரம் அதிகரிக்க அதிகரிக்க வெப்பம் குறைவது எவ்வளோ? ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைவது. எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்களா? சரி, ஓகே. இதை இயல்பு வெப்ப வீழ்ச்சி. கடலோர காலநிலை ஆல்ரெடி பார்த்திருப்போம். கடலோர காலநிலை என்ன காலநிலை? சமமான காலநிலை. ஒடிசா சூப்பர் சைக்ளோன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கோள் காற்று, காற்றினுடைய வகை நாலு பார்த்திருப்போம். காற்று அப்படின்னா வாயுக்களுடைய கிடைமட்ட நகர்வு அல்லது வாய் கிடைமட்டமாக நகரும் வாயுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? காற்றுன்னா கிடைமட்டமாக நகரும் வாயுக்கள், காற்றோட்டம் அப்படின்னா செங்குத்தாக நகரக்கூடிய வாயுக்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. காற்றினுடைய வகைகள் நாலு பார்த்திருப்போம். கோள் காற்று ஆண்டு முழுவதும் ஒரே திசையில வீசக்கூடிய காற்று, நிலையாக ஒரே திசையில் வீசக்கூடிய காற்று கோள் காற்று. காலமுறை காற்று அப்படின்னா மாறி மாறி வீசக்கூடிய காற்று காலமுறை காற்று. அது எடுத்துக்காட்டுக்கு பருவக்காற்று சொல்லியிருப்போம். மாறுதலுக்கு உட்பட்ட காற்றுனா சூறாவளி. அதுக்கு அடுத்து போத்தீங்கன்னா தலக்காற்றுனா குறுகிய காலப்பகுதியில ஒரு குறிப்பிட்ட இடத்துல வீசக்கூடிய காற்று பேர் தலக்காற்று அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. கரெக்டா மேட்ச் பண்ண போனா காலநிலை அப்படின்னா நீண்ட கால வானிலையின் சராசரி மூணு, இயல்பு வெப்ப வீழ்ச்சி உயரம் அதிகரிக்க வெப்பம் குறைவது, கடலோர காலநிலை சமமான காலநிலை நாலு, ஒடிசா சூப்பர் புயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்னு, கோள் காற்று கோள் காற்று அப்படின்னா நிலவும் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆண்டு முழுவதும் ஒரே திசையில வீசக்கூடிய காற்றோட பேரு நிலவும் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படின்னா ஏ. ஓகேங்களா? கோள் காற்றோட இன்னொரு பேர் தான் என்ன அப்படின்னா நிலவும் காற்று அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் மரம் நடு விழா டேஸ் வாரத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதற்கான லீடை நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். என்னது அப்படின்னா ஜூலை ஒன்று முதல் ஏழு வரை. ஓகேங்களா? வன் மகோத்சவா அப்படின்னு சொல்லுவாங்க, வன மகோத்சவம். ஏன் சார் ஏன் ஜூலை மாசம் கொண்டாடுறாங்க? நல்லா பாருங்க. தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவின் எழுபத்தி ஐந்து சதவீத மழைப்பொழிவுக்கு காரணம் எது அப்படின்னா தென் தென்மேற்கு பருவக்காற்று. கரெக்டா தானே? இந்தியாவின் எழுபத்தி ஐந்து சதவீத மழைப்பொழிவுக்கு காரணம் தென்மேற்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்றோட மந்த் என்ன? June to September. June மாசம் எங்க ஸ்டார்ட் ஆகுது? ஜூன் மாசம் கேரளால ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியா ஃபுல்லா போறதுக்கு ஜூலை மாசம் ஆயிடுது. அதனாலதான் ஜூலை மாசம் முதல் வாரம் எங்க எதுக்கு கொண்டாடுறாங்க? ஜூலை மாசம் முதல் வாரம் இந்தியால இந்தியாவில் வன மகோத்சவம் அப்படிங்கிற மரம் நடு விழா கொண்டாடப்படுகிறது. ஒன்னு ஜூலை ஒன்னு முதல் ஜூலை ஏழு வரை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் திட்ட நேர கோடு எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் கிழக்கு அப்படிங்கிறது எந்த ஊர் வழியா போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு திட்ட நேரத்தை வந்து பார்த்திருப்போம். நேரம் அப்படின்னாலே நம்மளுக்கு மைண்டுக்கு வரக்கூடியது என்ன கோடு அப்படின்னா தீர்க்க கோடு. கரெக்டா தானே? நேரம் அப்படின்னாலே நம்மளுக்கு மைண்டுக்கு வர வேண்டியது தீர்க்க கோடு. காலநிலைக்காக அச்சக்கோடு, நேரத்திற்காக தீர்க்க கோடு. கரெக்டா? ஓகேங்களா? இது வந்து ஜீரோ டிகிரி, ஜீரோ டிகிரி முதன்மை தீர்க்க கோடு.
அல்லது இன்னொரு பேர் கிரீன்வீச் தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் உலகின் திட்ட நேரம் ஜிஎம்டி. ஓகேங்களா? ஜிஎம்டி இந்த கோடு எந்த ஊர் வழியா போகும் அப்படின்னா லண்டன் வானியல் ஆய்வகம் வழியா போகும். ஓகேங்களா? இந்தியாவின் திட்ட நேர கோடு எது அப்படின்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் கிழக்கு. எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் கிழக்கு. இது எந்த ஊர் வழியா போகுது அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. சரிங்க சார், இந்தியாவுக்கு எதுக்காக அந்த திட்ட நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட தீர்க்க பரவல் அப்படிங்கிறது பாருங்க. இந்தியாவோட தீர்க்க பரவல் அப்படிங்கிறது அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மினிட் கிழக்குல இருந்து தொண்ணூத்தி ஏழு டிகிரி ரெண்டு அஞ்சு மினிட் கிழக்கு வர, இதுதான் இந்தியாவோட தீர்க்க பரவல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்தியா வழியா செல்லக்கூடிய அச்சக்கோடு சாரி இந்தியா வழியா செல்லக்கோடுகள் தீர்க்க கோடுகளோட எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது கோடு. டென்த் புக்ல ஏறத்தாழ முப்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா சிக்ஸ்த் புக்ல இருபத்தி ஒன்பது கோடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அருணாச்சல பிரதேசத்துல சூரியன் உதிக்கிறதுக்கும் அருணாச்சல பிரதேச சூரியன் உதிக்கிறதுக்கும் குஜராத்ல சூரியன் உதிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நேர இடைவெளி ரெண்டு மணி நேரம். நம்ம சூரியன் உதயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா காலை ஆறு மணியா கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தேவையற்ற குழப்பங்கள் பார்த்தீங்கன்னா வரும். அதனாலதான் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன்னா இதுக்கு நடுவுல பாருங்க முப்பது இருபத்தி ஒன்பது கோடு இருக்கு. ஒரு டிகிரி புவி ஒரு டிகிரி சொல்லல, சூரியன் ஒரு டிகிரியை கடக்க ஆகும் காலம் நாலு நிமிஷம். அப்ப இருபத்தி ஒன்பது இன்ட்டு நாலு போட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நிமிடம், எக்ஸாக்டா ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரும். ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் இடைவெளி. ஓகேங்களா? குஜராத்ல சூரியன் உதி சாரி அருணாச்சல பிரதேசத்துல சூரியன் உதித்து இரண்டு மணி நேரம் கழிச்சுதான் எங்க உதிக்குது? குஜராத்ல பாத்தீங்கன்னா உதிக்குது. ஓகேங்களா? இந்த நேர வேறுபாட்டை போக்குறதுக்காக இந்த அறுபத்தெட்டுக்கும் தொண்ணூத்தி ஏழுக்கும் நடுவில் இருக்கிறது தான் எது அப்படின்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் கிழக்கு அப்படிங்கிறது. அந்த கோடை தான் இந்தியாவோட திட்ட நேர கோடை நாம் எடுத்திருக்கோம். அது எந்த ஒரு வழியா போகுது அப்படின்னா மீர்சாப்பூர் அலகாபாத். ஓகேங்களா? மிர்சாப்பூர் அலகாபாத் வழியா போகுது. ஓகேங்களா? அப்ப பாருங்க, இந்தியாவின் திட்ட நேரம் அப்படின்னா ஐஎஸ்டி என்ன டிகிரி அப்படின்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட் கிழக்கு. உலகின் திட்ட நேரம் அப்படின்னா ஜிஎம்டி என்ன என்ன டிகிரி அப்படின்னா ஜீரோ டிகிரி. இது லண்டன் வழியா போகுது, இது வந்து பாத்தீங்கன்னா மிர்சாப்பூர் வழியா போகுது. டிஃபரன்ஸ் பிட்வீன் ஓகேங்களா ஐஎஸ்டிக்கும் ஜிஎம்டிக்கும் எவ்வளவு சார் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம ஐந்து மணி முப்பது நிமிடம். ஓகேங்களா? சாரி ஐந்து மணி முப்பது நிமிடம் நாம பிளஸ்ல இருக்கோம் முன்னாடி. ஓகேங்களா? அவங்களோட அஞ்சரை மணி நேரம் நம்ம முன்னாடி இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவோட தென்கோடி முனை எது? ஓகேங்களா? இந்தியாவோட தென்கோடி முனை, இந்தியாவோட அச்சப்பரவல் பார்த்துருவோம்.
இந்தியாவோட அச்சப்பரவல் eight degree four minute north to thirty seven degree six minute north வடக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியாவோட அச்சப்பரவல் சாரி தென்கோடி முனை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவோட தென்கோடி முனை, இந்தியாவோட கிழக்கு கோடி முனை, இந்தியாவோட மேற்கு கோடி முனை, இந்தியாவினுடைய வடகோடி முனை, இந்தியாவோட தென்கோடி முனை. இந்தியாவோட கிழக்கு கோடி முனை கிபிது அருணாச்சல பிரதேஷ், மேற்கு கோடி முனை கவுர்முடா, இந்தியாவோட வடகோடி முனை இந்திரா கோல், இந்தியாவுடைய தென்கோடி முனை இந்திரா முனை, இந்திரா முனை அல்லது இன்னொரு பேரு பிக்மில்லியன், பிக்மில்லியன் முனை. இந்தியாவோட தென்கோடி முனை நீங்க கன்னியாகுமரின்னு எழுதிடாதீங்க. ஓகேங்களா? கன்னியாகுமரி எப்போ மட்டும்தான் வரும் அப்படின்னா முத இந்தியாவின் முதன்மை நிலப்பரப்பின் தென்கோடி முனை, southern most tip in the mainland, முதன்மை நிலப்பரப்பில் தென்கோடி முனை அப்படின்னா தான் நீங்க எதை எழுதணும்? கன்னியாகுமரி எழுதணும். நார்மலா இந்தியாவோட தென்கோடி முனை அப்படின்னா இந்திரா முனை அல்லது இன்னொரு பேரு பிக்மில்லியன் முனை அப்படின்னு தான் எழுதணும். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். நைன்த் கொஸ்டின் பார்ப்போம். பீகாரின் துயரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாரின் துயரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது கோசி. ஏன் சார் ஒரு நதி அப்படிங்கிறது நம்மளுக்கு நீரை தரக்கூடியது, ஏன் இந்த துயரம் அப்படிங்கிற வேர்டை வந்து சொல்றாங்க அப்படின்னா கடுமையான வெள்ள சேதங்களை ஏற்படுத்துறதுனால இது வந்து பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தா இது ஓல்டு பிசி கொஸ்டின். தாமோதர் அப்படிங்கிறது வங்காளத்தின் துயரம், வங்காளத்தின் துயரம். ஓகேங்களா? அதே மாதிரி பிரம்மபுத்திரா அஸ்ஸாமின் துயரம். ஓகேங்களா? கோசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பீகாரின் துயரம். இது வந்து கங்கையினுடைய கிளையாறு, சாரி கங்கையினுடைய துணையாறு. ஓகேங்களா? கோதாவரி தீபகற்ப ஆறுகள்ல நீளமான ஆறு, தீபகற்ப ஆறுகளில் நீளமானது. இன்னொரு பேரு விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுறது கோதாவரி. ஓகேங்களா? அதே மாதிரி நர்மதா தீபகற்ப ஆறுகளில் மேற்கு நோக்கி பாயக்கூடியதில் நீளமானது. நர்மதை மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆகுது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க டென்த் கொஸ்டின், பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா. ஓகேங்களா? இந்தியா டேஸை இந்தியாவிடமிருந்து பிரிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இலங்கை. ஓகேங்களா? இலங்கையும் இந்தியாவை பிரிக்கக்கூடிய நீர் சந்தி பாக் நீர் சந்தி அல்லது மன்னார் வளைகுடா தொடர்பான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, இந்தியாவின் முதல் கடல் பசு சரணாலயம். இந்தியாவின் முதல் கடல் பசு சரணாலயம். ஓகேங்களா? எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா பாக் நீர் சந்தி அல்லது மன்னார் வளைகுடா. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் லெவன், தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அல்லது மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம் ஊட்டியா, கொடைக்கா, ஆனைமுடியா, கொடைக்கானலா, ஜிந்தகடாவான்னு கொடுத்துருக்காங்க. ஊட்டிங்கிறது சிகரம் கிடையாது, அது மலை. கொடைக்கானல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பழனி மலையில அமைஞ்சிருக்கக்கூடியது. சிகரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆனைமுடி, தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் ரெண்டு ஆறு ஒன்பது அஞ்சு மீட்டர் அப்படிங்கிறது. ஜிந்தகடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிகரம். ஓகேங்களா? அதனால தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அல்லது மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம்னா ஆனைமுடி. கரெக்டா? சரி, ஓகே. தென்னிந்தியாவின் உயரமான சிகரம்னால தான் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய உயரமான சிகரம்னால அதுதான். ஓகேங்களா? நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சிகரங்கள் எழுதுறேன் நான் பாருங்க. எவரெஸ்ட் உலகின் உயரமான சிகரம். ஓகேங்களா? எட்டு எட்டு நாலு எட்டு மீட்டர். இந்தியாவின் உயரமான சிகரம் கே டூ அல்லது காட்வின் ஆஸ்டின் எட்டு ஆறு ஒன்று ஒன்று மீட்டர். அதே மாதிரி இந்தியாவின் இரண்டாவது உயரமான சிகரம் கஞ்சன்ஜுங்கா எட்டு அஞ்சு எட்டு ஆறு. ஓகேங்களா? தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அல்லது மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம் ஆனைமுடி ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ரெண்டு ஆறு ஒன்பது அஞ்சு. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் உயரமான சிகரம், தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தொட்டபெட்டா ரெண்டு ஆறு மூணு ஏழு. தமிழ்நாடு அல்லது நீலகிரி மலை. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் அல்லது நீலகிரி மலையினுடைய உயரமான சிகரம். ஏன் சார் நீலகிரி மலையை மட்டும் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும், மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய இடம் எது அப்படின்னா நீலகிரி. அந்த நீலகிரி மலையினுடைய உயரமான சிகரம் அல்லது தமிழ்நாட்டின் உயரமான சிகரம்னா எது அப்படின்னா தொட்டபெட்டா அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய உயரமான சிகரம். சார் கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய உயரமான சிகரம் கிடையாது. தமிழ் கிழக்கு தொடர்ச்சி மலைனா ஒடிசால இருந்து இருக்கு, ஆந்திரா ஒடிசால இருந்து இருக்கு. நான் சொல்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலைனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொல்லிமலை, சேர்வராயன், ஜவ்வாது, பச்சைமலை, கல்வராயன். இதுல எது உயரமான சிகரம்? திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம் சோலைக்கரடு ஏற்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சோலைக்கரடு ஒன்று ஆறு ரெண்டு ஜீரோ மீட்டர். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா old P C question, Guru Shikhar Aravalli மலையின் உயரமான சிகரம் குரு சிகார் ஒன்று ஏழு ரெண்டு ரெண்டு மீட்டர். ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அதுக்கான சரியான விடை ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகள், பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளியோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமவெளி அப்படின்னா என்ன சார்? நார்மலா சமவெளி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து இருநூறு மீட்டருக்கு குறைவான உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு சமமான நிலப்பரப்பு, அது பேர் தான் சமவெளி அப்படின்னு நாம் சொல்லுவோம். சமவெளி ரெண்டு காரணிகளால் உருவாகும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறுகளால் உருவாக்கப்பட்டா அது பேர் ஆற்று சமவெளி. ஓகேங்களா? இங்க மோஸ்ட்லி என்ன மண் காணப்படும் அப்படின்னா வண்டல் மண் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி கடற்கரை கடலால உருவாக்கப்பட்டா அது பேர் கடற்கரை சமவெளி. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா சமவெளி அப்படிங்கிறது ஆறுகளால் உருவாக்கப்படும், கடலால் உருவாக்கப்படும் பார்த்துருக்கோம். சமவெளியில வண்டல் படிவுகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், வண்டல் மண் பாத்தீங்கன்னா இருக்கும். வண்டல் மண் எப்படி உருவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வளமான மண் அப்படின்னு சொல்லுவோம். வளமான மண் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வண்டல் மண் எப்படி உருவாகும் அப்படின்னா ஆறுகளின் படிய வைத்தலால் உருவாகும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் ஆறு படிய வச்சிருக்கலாம், அல்லது ஒரு நூறு ஆண்டு, இருநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டு முன்னாடியே படிய வச்சிருக்கலாம். கரெக்டு தானே? அப்ப பழைய வண்டல் படிவு அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு புதிய வண்டல் படிவு அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய வண்டல் படிவோட பேர் என்ன அப்படின்னா பாங்கர். புதிய வண்டல் படிவோட பேர் என்ன அப்படின்னா காதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. பழவேற்காடு ஏரி, புலிகாட் லேக். ஓகேங்களா? புலிகாட் லேக் எந்த ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலி பழவேற்காடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே இருக்கு? யாருடைய தலைநகரம்? யாருடைய தலைநகரம்? டச்சுக்காரருடைய முதன்மை தலைநகரமா இருந்திருக்குமா? அதுக்கப்புறம் தான் நாகப்பட்டினம் மாத்திருப்பாங்க. டச்சுக்காரருடைய தலைநகரம் என்ன கோட்டை? கெல்டீரியா கோட்டை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? சரி, ஓகே. பழவேற்காடு ஏரி டேஸ் மற்றும் டேஸ் மாநிலங்களிடையே காணப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய இரு மாநிலங்களிடையே காணப்படுகிறது. ஓகேங்களா? இது ஒரு காயல் ஏரி தான். ஓகேங்களா? டோட்டலா இங்க பாருங்க, இது வந்து கிழக்கு கடற்கரை சமவெளி, இது வந்து மேற்கு கடற்கரை சமவெளி. ஓகேங்களா? சரி, கிழக்கு கடற்கரை சமவெளியில மூணு ஏரி இருக்கு. ஒன்னு சிலிக்கா ஏரி. ஓகேங்களா? இந்தியாவின் மிகப்பெரிய காயல் காயல் ஏரி, அல்லது இன்னொரு பேர் சொல்லுவாங்க உப்பளங்களி.
அடுத்து கொல்லேறு, கொல்லேறு ஏரி அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு நன்னீர் ஏரி, மிகப்பெரிய நன்னீர் ஏரி கிடையாது சார், ஜஸ்ட் ஒரு நன்னீர் ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஊலார் ஏரி. அதான் இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி மிகப்பெரிய உப்பு ஏரி அப்படின்னு கேட்டீங்கன்னா சாம்பார், அது புஷ்கர், மிகப்பெரிய உப்பு நீர் உப்பு நீர் ஏரி. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடியது தான் வேம்பநாடு ஏரி அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு காயல் ஏரி தான், கேரளால காணப்படுது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடியது தான் பழவேற்காடு. ஓகேங்களா? கிழக்கு கடற்கரை சமவெளியில் இருக்கிறது இந்த மூணு ஏரி, மேற்கு கடற்கரை சமவெளியில் இருக்கிறது வேம்பநாடு ஏரி. ஓகேங்களா? அப்ப சரியான விடை எது அப்படின்னா Tamil Nadu, Andhra. Question number fourteen, India பரப்பளவின் பரப்பளவின் அடிப்படையில் உலகின் எத்தனாவது பெரிய நாடுன்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் பரப்பளவு பாருங்க, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இது உலகின் மொத்த பரப்புல வெறும் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம். ஓகேங்களா? சரி, ஓகே. பரப்பளவின் அடிப்படையில் பெரிய நாடு ரஷ்யான்னு பார்த்திருப்போம். இந்தியா எத்தனாவது பெரிய நாடு சார் அப்படின்னா ஏழாவது பெரிய நாடு. மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடு, பரப்பளவின் அடிப்படையில் ஏழாவது பெரிய நாடு. ரஷ்யா, கனடா, அமெரிக்கா, சீனா, அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா, பிரேசில், அதுக்கப்புறம் நாம ஏழாவது பெரிய நாடு பரப்பளவின் அடிப்படையில். இது இந்தியாவோட பரப்பளவு. ஓகேங்களா? பரப்பளவின் அடிப்படையில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான். மேற்கு இமயமலையின் மற்றொரு பெயர் ஆல்ரெடி போன சீரீஸ்லேயே பார்த்துருப்போம். டோட்டலாக மூன்று வகையான மலை இமயமலை இருக்கு. ஒன்று மேற்கு இமயமலை, இன்னொன்று கிழக்கு இமயமலை, அடுத்து இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மேற்கு இமயமலை இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெரிய இமயமலை. பெரிய இமயமலை வராது, பெரிய இமயமலை ஹிமாத்ரி, ரெண்டும் இமயமலையில இருக்கக்கூடியது. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வராது. பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படிங்கிறது கிழக்கு இமயமலை. பெரிய இமயமலையோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டிரான்ஸ் இமயமலை, அல்லது இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா திபெத்தியன், இன்னொரு பேரு திபெத்தியன் இமயமலை அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. Question number sixteen, Brahmaputra சமவெளியின் பெரும்பகுதி எங்க அமைஞ்சிருக்கு? பிரம்மபுத்திரா சமவெளியினுடைய பெரும்பகுதி பிரம்மபுத்திரா சமவெளி, ஆல்சோ நோன் ஆஸ் அஸ்ஸாம் சமவெளி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஏன்னா பீகார்ல கங்கை, மேற்கு வங்கத்திலையும் கங்கை. ஓகேங்களா? பிரம்மபுத்திரா சமவெளியினுடைய பெரும்பகுதி எங்க இருக்கு அப்படின்னா அஸ்ஸாம்ல தான் பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அதனாலதான் இன்னொரு பேரே வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் சமவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. தீபகற்ப பீடபூமியினுடைய மிக உயர்வான சிகரம், மிக உயர்ந்த சிகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தீபகற்ப பீடபூமினா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தீபகற்ப பீடபூமி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய ரெண்டு பகுதி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஒன்னு மத்திய உயர்நிலங்கள், இன்னொன்னு தக்கான பீட பூமிகள். ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, தீபகற்ப பீடபூமி அப்படின்னு இப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய உயர்நிலங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் தீபகற்பம். மூன்று பக்கம் கடலாலையும் ஒரு பக்கம் நிலத்தாலையும் சூழப்பட்டுள்ளதுதான் தீபகற்பம் அப்படின்னு சொல்லுவோம். தீபகற்ப பீடபூமியில ரெண்டு பகுதி இருக்கு. ஒண்ணு மத்திய உயர்நிலங்கள் அப்படின்னா இந்தியாவோட மத்திய பகுதியில் இருக்கும். மாளவ பீடபூமி, பாகல்கண்ட், பந்தேல்கண்ட், சோட்டா நாக்பூர் பீடபூமி, அடுத்து ஷில்லாங் பீடபூமி, இதெல்லாமே. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா தக்கான பீடபூமி. தக்கானம் அப்படின்னா தெற்குன்னு அர்த்தம். இதுதான் தக்கான பீடபூமி. ஓகேங்களா? இதுதான் தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்லுவோம். இங்க இருக்கிறது ரெண்டு, ஒண்ணு மேற்கு தொடர்ச்சி மலை காஷ்மீர்ல இருந்து, சாரி குஜராத்ல இருந்து குமரி வர, இன்னொன்னு கிழக்கு தொடர்ச்சி மலை. ஓகேங்களா? என்ன கேட்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம். தீபகற்ப பீடபூமி என்னது? மத்திய உயர்நிலமா இருந்தாலும் சரி, தக்கான பீடபூமியா இருந்தாலும் சரி, அங்க உயரமான சிகரம் என்ன இருக்கு? இப்ப தக்கான பீடபூமியில தான் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு. அப்ப மேற்கு தொடர்ச்சி மலையினோட உயரமான சிகரம் என்னது? ஆனைமுடி. ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையினோட உயரமான சிகரம் ஆனைமுடி. எத்தனை மீட்டர்? ரெண்டு ஆறு ஒன்பது அஞ்சு மீட்டர். இது கஞ்சன்ஜுங்கா, எவரெஸ்ட், இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையில் இருக்கக்கூடியது. ஆரவல்லி அப்படிங்கிற சிகரம் கிடையாது, அது ஒரு மலை. அப்ப தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடி. இது ஓல்டு எஸ்ஐ கொஸ்டின். இதே கொஸ்டினை கேட்கல, மாத்தி கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எஸ்ஐ எக்ஸாம்ல என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அப்படிங்கிறது தீபகற்ப பீடபூமியின் தக்கான பீடபூமியில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு தீபகற்ப பீடபூமியின் தக்கான பீடபூமி அப்படின்னா என்னன்னு பாருங்க. தீபகற்ப பீடபூமியில ரெண்டு பார்ட் இருக்கு. ஒண்ணு மத்திய உயர்நிலம், இன்னொன்னு தக்கான பீடபூமி. இது மத்திய உயர்நிலம், இது தக்கான பீடபூமி. அப்ப தமிழ்நாடு இங்கே தான் இருக்கு, கரெக்டா? தமிழ்நாடு தீபகற்ப பீடபூமியின் தக்கான பீடபூமியில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்று கேட்டிருந்தாங்க. அந்த கூற்று கரெக்டான கூற்று. ஓகேங்களா? சரி, ஓகே ஃபைன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, டேஸ் ஆறு தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கிறது. தீபகற்ப பீடபூமி ரெண்டு பகுதி என்ன பார்த்தோம்? மத்திய உயர் நிலங்கள், இன்னொன்னு தக்கான பீட பூமிகள். ஓகேங்களா? பீடபூமிகள் அப்படின்னாலே என்னது? ஜஸ்ட் உயர் நிலங்கள் தான். சமவெளியை கம்பேர் பண்ணும்போது உயரமா இருக்கக்கூடிய நிலம் பேர் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பீடபூமிகள் அப்படின்னு சொல்லுவோம். தீபகற்ப பீடபூமியில ரெண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா? இதை யார் சார் பிரிக்கிறது? எந்த நதி இதுக்கு இடையில ஓடி இதை வந்து ரெண்டு கிளையா பிரிக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த நதி அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டான விடை நர்மதை. ஓகேங்களா? நர்மதை நதி. அதாவது எங்க எங்க வந்து பார்த்தீங்கன்னா தோன்றும் அப்படின்னா அமர்கண்டாக் பீடபூமியில தோன்றும். தோன்றி எங்க கடல்ல கலக்கும் அப்படின்னா காம்பே வளைகுடால கடல்ல கலக்கும். ஓகேங்களா? அமர்கண்டாக் பீடபூமியில தோன்றி காம்பே வளைகுடால கடல்ல கலக்கக்கூடிய ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நர்மதை ஆறு அப்படிங்கிறது. இதுதான் தீபகற்ப பீடபூமியை மத்திய உயர்நிலமாகவும் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமியாகவும் பிரியக்கூடிய நதி நர்மதை நதி. அதே மாதிரி இந்த வல்லபாய் பட்டேலுடைய சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலை உலகின் உயரமான சிலை, அது நர்மதை நதிக்கரையில தான் அமைச்சிருக்காங்க. தீபகற்ப பீடபூமி டேஸில் இருந்து டேஸ் நோக்கி சரிந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தீபகற்ப பீடபூமி டேஸில் இருந்து டேஸ் நோக்கி சரிந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கி சாய்வா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சாய்வா இருக்கு. ஏன் எப்படி சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா அதனாலதான் மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள்லாம் எதை நோக்கி பாயுது? கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடால கடல்ல கலக்குது. கரெக்டா தானே? எப்பவும் பாத்தீங்கன்னா சாய்வா இருக்கக்கூடிய பகுதி நோக்கி தானே ஆறுகள் போகும். அப்ப தீபகற்ப பீடபூமி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சாய்வாக உள்ளது அப்படிங்கிறது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி பாருங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய பகுதி எது? கிழக்கு தொடர்ச்சி, இது மேற்கு தொடர்ச்சி மலை. ஓகேங்களா? கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய பகுதி எது? ஏன் கிழக்கு தொடர்ச்சி மலை டிஸ்கண்டினியூஸா போட்டிருக்கோம் அப்படின்னா கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது தொடர்ச்சியற்ற மலை, மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது மோரலஸ் தொடர்ச்சியானது, சின்ன கேப் இருக்கும், அது பேர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய மலை பேரு நீலகிரி மலை. நீலகிரி மலையின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா, இல்ல தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா, ரெண்டு ஆறு மூணு ஏழு மீட்டர். ஓகேங்களா? சரி ஓகே சரி ஓகே இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான பிசி அல்டிமேட்ல டுவெண்ட்டி கொஷின். இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Next P C அல்டிமேட்டில் meet பண்ணலாம். Thank you, thank you so much.